ராமாவரம் தோட்டத்திற்கு மக்கள் திலகத்தை காண கிருபானந்த வாரியார் வந்தார். அவரை மரியாதையுடன் வரவேற்று உள்ளே அழைத்து சென்றார் எம்ஜிஆர் அவர்கள். வழக்கமான உபசரிப்புகள், கலந்துரையாடல்கள் முடிந்த பின் வாரியார் புறப்படுகின்றார். வாசல் வரை வந்து எம்ஜிஆர் அவரை வழி அனுப்பி வைத்தார். வாரியாருடன் வந்தவர்கள் எம்ஜிஆரை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று ஆர்வமுடன் கேட்டார்கள். எம்ஜிஆரை எல்லோருமே பாராட்டுகிறார்கள். நானும் அவரை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றேன். ஆனால் என்னால் மற்றவர்களைப் போல் பாராட்ட முடியவில்லை என்றார். எம்ஜிஆர் பாராட்டுக்கு உரியவர் அல்ல. மற்றவர்களைப் போல் அவரை நான் பாராட்ட மாட்டேன். நாம் பால் ஊற்றுகின்ற பாம்புக்கு தண்ணீரும் பசுவுக்கு பாலும் ஊற்றி வைத்தால் பாம்பு பால் தருமா? அது எப்படி ஐயா கொடுக்கும்? பசு பால் தருவதும் பாம்பு விஷத்தை தருவதும் அவை ஒவ்வொன்றின் இயற்கை தன்மை, பிறவியின் தன்மையே அதுதான். படைப்பை மாற்ற முடியுமா ஐயா? அதே போலதான் எம்ஜிஆரும் அவருக்கு இளம் பருவத்திலேயே தர்மம் செய்கின்ற தன்மை உண்டு என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். நல்லது செய்வது அவர் உடலிலேயே ஊறி கிடக்கும் பண்பு. தர்மம் செய்வது இயற்கையிலேயே அவருக்கு பிறவியிலேயே வந்த பழக்கம். பசு பால் தருவதற்கு பாராட்டு கூட்டமா போடுகின்றோம். பாம்பு விஷம் கக்குவதற்கு கண்டன தீர்மானம் போட்டு பயன் என்ன? அதெல்லாம் போகட்டும். அம்மா பாசத்துடன் பிள்ளைக்கு உணவு ஊட்டுகிறாள். Thanks என்று மகன் சொல்லும் பழக்கம் நம்ம ஊரில் உண்டா? மகனுக்கு தாய் செய்வதற்கு பாராட்ட வேண்டுமா? மௌனம் அங்கே பதிலாகிறது. வள்ளல்களையும் இல்லாமை போக்கும் அன்பு உள்ளம் கொண்டவர்களையும் என்றும் மக்கள் இதயத்தில் வைத்து போற்றுவார்கள். உலகம் உள்ளவரை எம்ஜிஆர் புகழ் நிலைத்திருக்கும். வாரியார் குரல் தெய்வத்தின் குரலாகிறது.